அதிமுகவோட ஓனர் வந்து அமித்ஷா தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. மொத்த அதிகாரமும் குவிஞ்ச ஒரு அதிகார மையமாக தான் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. முன்னாடி எம்ஜிஆர் அவர்களுமே வந்து அப்படித்தான். அதிமுகவிலிருந்து பதவிகளை பறிக்கப்பட்ட செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை சந்திக்கிறாரு. இதை நியாயமாக பார்த்தா இபிஎஸ் அவர்களுக்கு கோவம் வந்திருக்கணும். இபிஎஸ் இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து கூட்டணிக்கு வரப்போகிறது கிடையாது அப்படிங்கிற நிபந்தனையை அவர் தொடர்ந்து வச்சுட்டு வர்றாரு. டிடிவிக்கு சப்போர்ட்டாக இருந்ததும் பிஜேபி தான். அவரை வச்சு தான் வந்து அதை உடைச்சாங்க.
ஓபிஎஸ்ஸும் டிடிவி தினகரனும் திரும்ப வந்தால் நம்மளோட பதவி போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லி இபிஎஸ் பயப்படுறாரா?
கூட இருக்கிறவங்களே வந்து எடப்பாடி அவர்களால் வந்து நம்ப முடியலையோ, ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட வந்து இங்கே பாருங்க அப்படின்னு இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற ஒரு இடமா அமித்ஷா இருக்காரு. அவர் முகம் துடைக்கும் போது இங்கே உங்க வீடியோவோ ஃபோட்டோவோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 2014 இருந்தாரா தமிழ்நாட்டில் ஏன் ஜெயிக்க முடியல? உங்கள் பவர் டெல்லியிலங்க.
இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் இபிஎஸ் அவர்களுடைய டெல்லி பயணத்தை பற்றி பேச இருக்கிறோம். நம்மிடையே மாதவன் இணைஞ்சிருக்கார். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கேஷவ்.
மாதவன், இபிஎஸ் அவர்களும் அமித்ஷா அவர்களும் டெல்லியில் சந்திச்சு ஒன்றா பேசிக்கிட்டாங்க. எதுக்காக இந்த சந்திப்பு? அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் இந்த சந்திப்பு மூலியமா அவங்களுக்கு?
இல்லை, டெல்லியில் சந்திப்புங்கிறது வந்து ஃபார்முலா வந்து ADMK வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, துணை குடியரசுத் தலைவரை வந்து வாழ்த்துறதுக்காக வந்து போயிருக்காரு அப்படின்னு தான் வந்து ஃபஸ்ட்டு அறிவிப்பு விட்டாங்க. அமித்ஷா சந்திப்பு வந்து பின்னாடி தான் வந்து சொன்னாங்க. அமித்ஷாவை சந்திக்கிறேன்னா இப்போ இன்னைக்கு நேற்று நடந்தது மட்டுமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்முலான சந்திப்பு கிடையாது. காலங்காலமாக வந்து இப்போ சமீப காலங்களில் வந்து தொடர்ந்து வந்து அமித்ஷாவோட சந்திப்புகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதிமுகவோட ஓனர் வந்து அமித்ஷா தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது உண்மைதான் போல அப்படிங்கிற மாதிரி தான் இபிஎஸ் அவர்களோட சமீப செயல்பாடுகளும் இருக்குது.
அதிமுகவோட உள்கட்சி பிரச்சனைகளை பற்றி எதுக்காக வந்து டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவோட வந்து அதை பற்றி அவர் எதுக்காக அதை பேசணும்? என்ன நடக்குது ஆக்சுவலாக கட்சிக்குள்ள?
இல்லை, யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட தானே பேச முடியும் அதை.
அப்போ முழுக்க முழுக்க கண்ட்ரோல் எல்லாமே வந்து அதிமுக வந்து ஜஸ்ட் ஒரு டாய் மாதிரியும் கண்ட்ரோல் எல்லாமே வந்து மொத்தமாக பாஜக எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போது ஜெயலலிதா அவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறமே கூட அந்த ஒற்றை தலைமைங்கிற ஒரு ஃபிகர் வந்து இல்லாமல் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் பீரியட்லேருந்தே வந்து ADMK அப்படிங்கிறது என்னென்னா ஒரே ஒரு லீடர் மட்டும்தான். அவங்களுக்கு கீழே தான் வந்து அந்த என்ன சொல்கிறது மொத்த அதிகாரமும் குவிஞ்ச ஒரு அதிகார மையமாக தான் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. முன்னாடி எம்ஜிஆர் அவர்களுமே வந்து அப்படித்தான். அதுக்கப்புறம் வந்து அந்த அதிகார பரிமாற்றம் வந்து சரியாக நடக்கலை. இபிஎஸ்ஆல் வந்து அந்த பவரை வந்து ஹோல்டு பண்ண முடியலைன்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து வரிசைக்கு வந்து பல சிதறல்கள் நடந்துச்சு. ஒரு சைடு ஓபிஎஸ் பிரிஞ்சு போனார், சசிகலா, டிடிவி தினகரன் அவர்கள், இப்போ வந்து செங்கோட்டையன். ஸோ வந்து இதை வந்து கலெக்டிவாக வந்து ஒரு இன்க்ளூசிவாக கொண்டு போக முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு பின்னாடி வந்து பாஜகவுக்கு அனுதாபிகளும் ஏடிஎம்கேல இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இன்டர்ஃபியர் ஆனாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு வந்து ADMK தலைமை நினைக்கிறாங்க. அதோட விளைவாக தான் வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து இபிஎஸ் வந்து அங்கே வரைக்கும் கொண்டு போகிறாரு. இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னா, அதிமுகவிலேருந்து பதவிகளை பறிக்கப்பட்ட செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை சந்திக்கிறாரு. இதை நியாயமாக பார்த்தா இபிஎஸ் அவர்களுக்கு கோவம் வந்திருக்கணும். நான் அவரை கட்சியை விட்டு பொறுப்புகளை விட்டு நீக்கிட்டேன், நீங்கள் எப்படி வந்து அவரை மீட் பண்ணுவீங்க, ஒரு கூட்டணி கட்சியிலேருந்து நீங்கள் எப்படி மீட் பண்ணலான்னு கேட்டிருக்கணும். மேபி நேற்றைய சந்திப்பில் கூட வந்து அவர் அதை பற்றி தான் பேசியிருப்பார் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அதையுமே வந்து அவர் ஒரு சாஃப்ட் டோனில் தான் சொல்ல முடியுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டோனில் வந்து பெருசாக வந்து ஹார்ஷ்னஸோ எதுவுமே கிடையாது. அதுக்கு முந்தின நாள் நடைபெற்ற அந்த அண்ணா பிறந்தநாள் கூட்டத்திலே கூட வந்து அதிமுக ஆட்சியை காப்பாற்றினதே வந்து பாஜக தான் அப்படின்னு அவ்வளவு ஒரு ஒரு பாராட்டு பத்திரம் வாசிக்காத குறையாக வந்து பேசிட்டு போயிருந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு டேட்டில் வந்து அதிமுக நிலைமைங்கிறது அப்படித்தான் இருக்குது.
ஆனா வந்து நீங்க சொன்ன மாதிரி அதிமுக வந்து காப்பாத்துனதே வந்து பாஜக தான் அப்படின்றத இத்தனை வருடங்கள் கழித்து இப்போ வந்து அதை பத்தி வெளிப்படையா பேசுவதற்கான காரணம் என்ன?
அதிமுக வந்து பாஜக எங்கே காப்பாற்றுனாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, எங்கே காப்பாற்றுனாங்க? இப்போ வந்து 2016 டிசம்பர் 5 அம்மையார் ஜெயலலிதா இறக்குறாங்க.
ஆக்சுவலா ஆட்சியே வந்து இறந்துட்டாங்க,
அதே மாதத்தில் வந்து ஓபிஎஸ் வந்து பதவி ஏற்றுக்கிறாரு.
முதலமைச்சராக பதவி ஏற்று.
திருப்பி இந்த கூவத்தூர் பிரச்சனையெல்லாம் வரும்போது அப்பயுமே வந்து இவருக்கு எதிராக போடப்பட்ட அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் வந்து ஃப்ளோர் டெஸ்ட்டில் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணது அவங்களோட எம்எல்ஏ தானே சப்போர்ட் பண்ணாங்க.
ஆமா, 122 எம்எல்ஏவும்.
இதில் பாஜக எங்கேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க? இப்போ அவங்க வந்து ஒரு கேண்டிடேட்டுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, இவங்க வாக்களித்ததே வந்து ஏடிஎம்கேலேருந்து இவங்களோட சக எம்எல்ஏஸ் தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இதில் பாஜகவோட ரோல் என்ன இருக்குது? இதை தான் வந்து டிடிவியும் கேட்குறாரு.
ஆனா இதுலேருந்தே வெளியிலேருந்து சொல்லப்படுற கருத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்போவே வந்து அதிமுக வந்து மறைமுகமாக பாஜக தான் இயக்கியிருக்காங்க, அது தெரியாமலே இவ்வளோ நாள் போயிருக்கு. இப்போ பாஜக வந்து அவங்களோட கூட்டணி வைக்கல, 2016லயே இதுக்கான தொடக்கம் வந்து ஆரம்பிச்சிருச்சு.
பிஜேபி எந்த நேரத்துலங்க பிஜேபி இதை பண்ணாமல் இருந்திருக்கு? ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்கள் நீங்கள்.
ம்.
இப்போ மகாராஷ்டிராவில் அவங்க சரத்பவார் இதில் வந்து என்ன பண்ணாங்க? ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சியில் என்ன பண்ணாங்க?
ம்.
பீகாரில். இது வந்து அவங்களுக்கு கைவந்த கலை. இப்போ சொல்லப்போனால் இபிஎஸ் வந்து இபிஎஸும் ஓபிஎஸும் பிரிஞ்சிருக்க சமயத்தில் ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்க்கணும் அப்படின்னு வித்யாசாகர் ராவ் வந்து கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரையும் கை குலுக்க வச்ச சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், 2017 ஸ்டார்டிங்கில் இவங்களை வந்து சசிகலா அவர்களை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இது பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு அறிகுறியாக வந்து இது நடந்துச்சு. ஆளுநரை சந்திக்கிறதுக்கு வந்து அவங்க போய் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. டிடிவி தினகரன் போய் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்போ தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு சொத்து குவிப்பு வழக்கில்.
அதனால் அதை கொஞ்சம் தள்ளி போட்டாங்க.
ஆமாம், தள்ளி ஆக்சுவலாக வந்து என்னன்னா அவர் அந்த முடிவே எடுக்கலை, வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார் ஜட்ஜ்மெண்ட் வரட்டும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு பின்னாடி யார் இருந்தா? அன்னையிலேருந்தே கெஸ் பண்ணது தான். இப்போ திருப்பி வந்து டிடிவிக்கு சப்போர்ட்டாக இருந்ததும் பிஜேபி தான். அவரை வச்சு தான் வந்து அதை உடைச்சாங்க. இப்போ மறுபடியும் வந்து என்னென்னா எந்த வீக்னஸ் பாயிண்ட் இருக்குது, ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து வீக்காக இருக்கும், அந்த பாயிண்ட்டை வச்சு அதை அடிக்கிறது. இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து அதிமுக வந்து வேறு நம்புறதுக்கும் வேறு ஆளும் கிடையாது. அவங்கள வந்து திருப்பி வந்து அவங்களுக்கான வீக்னஸ் பாயிண்ட்டும் பாஜக தான்.
ஏன்னா அந்த சசிகலா பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது தான் வந்து திடீர்னு திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்தாரு ஓபிஎஸ்.
ஆமாம்
அதில் தான் வந்து அந்த தர்ம யுத்தம் வந்து இது பண்ணதுனால தான் வந்து
ஆமாம், தர்மயுத்தம் பண்ணது சசிகலா அவர்களுக்கு எதிராக வந்து பண்ணார். அவங்க வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணி தான் வந்து நான் வந்து பதவி ராஜினாமா பண்ணேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் வந்ததில் தான் வந்து இந்த போயிட்டு ஸோ ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் போய் எம்ஜிஆர் இதில் வந்து ADMK ஆஃபீஸில் போயிட்டு இது பண்ண பிரச்சனை பண்ண, அதுதான் வந்து இப்போ நேற்றும் அவர் பேசியிருக்கார்.
நேற்று அவர் பேசியிருந்தார்.
போய் எம்ஜிஆரோட மாளிகையை வந்து இது பண்ணவங்களை வந்து எப்படி நான் கட்சியில் சேர்த்துக்க முடியும், 18 பேரை கூட்டி போனவங்களை எப்படி கட்சியில் சேர்த்துக்க முடியும், ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் மறைமுகமாக வந்து சாடிட்டு போயிருக்காரு இபிஎஸ். ஆனால் அவரோட ஸ்டாண்டில் கிளியராக இருக்கார், நான் திருப்பி அவங்கள சேர்த்துக்கக்கூடிய மைண்ட் செட்டில் இல்லை அப்படின்ட்டு. டிடிவி இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு நான் நீங்கள் என்ன ஏற்றுக்கிறது, நான் உங்களை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் ரொம்ப ரொம்ப ஒரு ஹார்ஷாதாங்கிற டோனில் தான் பேசுகிறார். என்டிஏ கூட்டணியில் வந்து தமிழகத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக இபிஎஸ் இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து கூட்டணிக்கு வரப்போகிறது கிடையாது அப்படிங்கிற நிபந்தனையை அவர் தொடர்ந்து வச்சுட்டு வர்றாரு. இன்னொன்று, கூவத்தூரில் வந்து அவர் சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. முதலமைச்சர் வேட்பாளராக என் பேரை சொல்லிடாதீங்க, சொன்னீங்கன்னா யாரும் கையெழுத்து போட மாட்டாங்க, அதனால வந்து பேர் சொல்லாமல் தான் வந்து கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்னு இபிஎஸ் மேலே டேரக்டான ஒரு குற்றச்சாட்டும் வச்சிருக்காரு.
கையெழுத்து போட மாட்டாங்க.
இதுக்குன்னே இபிஎஸ்ஐலேருந்து எந்த மறுப்போ இதுவோ எதுவும் வரல. ஸோ இப்படியான சூழ்நிலையில் வந்து ஒரு சைடு டிடிவி தினகரன், ஒரு சைடு வந்து சசிகலா, ஒரு சைடு ஓபிஎஸ், ஒரு சைடு இப்போ செங்கோட்டையன். ஸோ இப்படி வேறு வேறு துருவங்கள்லேருந்து ஆன் the attack நடந்துகிட்டு இருக்கு, ADMK மேலே நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சேவியராக வந்து பாஜகவை பார்க்குறாரு இபிஎஸ், இந்த மாதிரி பண்ணி இதை காப்பாற்றணும் அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா இப்போ செங்கோட்டையன் கொடுத்த கெடுவும் முடிஞ்சிருச்சு.
ஆமாம்.
5ஆம் தேதி வந்து சொன்னார், 10 நாள் கெடுன்னு சொல்லினார், 15ஓட முடிஞ்சிச்சு. ஸோ அவரோட அடுத்த மூவ் என்னங்கிறதும் இன்ன வரைக்கும் தெரியல, அவர் நேர்ந்த அறிவிப்பையும் வெளியிடலை. ஸோ மேபி அவர் முந்திக்கிறதுக்குள்ளே தான் வந்து ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு இபிஎஸ் நினச்சிருக்கலாம்.
அண்ணா பிறந்தநாள் விழாவில் வந்து இபிஎஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆட்சி அதிகாரத்தை விட வந்து எங்களுக்கு தன்மானம் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கப்போ அதை பேசிட்டு அதுக்கு அடுத்த நாளே வந்து டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. அப்போது அந்த தன்மானம் எங்கே போச்சு அவருக்கு? அதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம அதை?
இல்லை, அப்படி பார்த்தோம்னா 2023 வந்து முன்னாள் பாஜக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து ஜெயலலிதா அவர்கள் என்ன பேசினாங்க, இபிஎஸ்ஸே வந்து அவர் என்ன வார்த்தை சொல்லி அழைச்சாரு, அதுவும் பொது வெளியில் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இனிமேல் எந்த காலத்துலையும் பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு இபிஎஸ் அறிவிச்சிருந்தார் 2024 தேர்தலில். மறுபடியும் அதே பிஜேபியோட போய் கூட்டணி வச்சாங்கல்ல, இப்போ அங்கே எங்கே தன்மானம் இருக்குது?
ஓபிஎஸ்ஸும் டிடிவி தினகரனும் திரும்ப வந்தால் நம்மளோட பதவி போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லி இபிஎஸ் பயப்படுறாரா? அப்போ
இப்போது அவங்க திருப்பி டிடிவி தினகரனோ சசிகலா அவர்களோ வந்தாங்க அப்படின்னா திருப்பி வந்து அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு கிளைம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது எந்த நிச்சயமும் கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து அந்த போஸ்டிங்லேருந்து அவங்க இறக்கப்பட்டவங்க. சப்போஸ் அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படி வரல அப்படின்னா சசிகலா அவர்களை தான் வந்து இவங்க முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. ஸோ எந்த விதத்துலையும் வந்து அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து ரிஸ்க் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இபிஎஸ் தெளிவாக இருக்கார். வந்து திருப்பி அவர் சேர்க்கறதுக்கு ஈவன் செங்கோட்டையனே அவர் வந்து திருப்பி சேர்க்கறதுக்கு தயாராக இல்லை. இப்போ நேற்று அமித்ஷா அவர்களை சந்திக்கும் போதுமே வந்து இனிமே வந்து அதிமுக தலைமைக்கு அதிருப்தியில் இருக்கிறவங்க மேலேயோ இல்லைன்னா வந்து அதிமுக வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் இருக்கவங்க வந்து சந்திக்க வேண்டாம் அப்படின்னு அமித்ஷாக்கு இபிஎஸ் வந்து கோரிக்கை வச்சதாக தான் வந்து சொல்லப்படுது. வெளில வந்த தகவல்கள் அடிப்படையில் அப்படி தான் தெரியுது. செங்கோட்டையனையோ இல்லை வந்து செங்கோட்டையன் சார்ந்த பிற தலைவர்களையோ வந்து நீங்கள் சந்திக்காதீங்க, அது வந்து தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை வந்து கூட்டணிகளை ஏற்படுத்திடும் அப்படின்ட்டு இபிஎஸ் சொன்னதாக தகவல்கள் வெளில வந்திருக்கு.
ஆனால் இப்போ நேற்று சந்திப்பிலே பார்த்தீங்கன்னா இபிஎஸோட வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட பிற முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கூட போயிருந்தாங்க. கேபி முனுசாமி, எஸ்பி வேலுமணி, இந்த மாதிரி சிவி சண்முகம், இவங்க எல்லாருமே கூட ஒன்றா போயிருந்தாங்க.
ஆமாம், இன்பதுரை போயிருந்தார், தம்பிதுரை போயிருந்தார், தனபால் போயிருந்தார், திண்டுக்கல் சீனிவாசன் போயிருந்தார்.
ம். ஆமாம்.
இது என்னென்னா எடப்பாடி வந்து என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் லாக் ஆகியிருக்கார் அப்படின்னா யாரை நம்புறதுன்னு தெரியலையோ அவருக்கு அப்படிங்கிற ஒரு இதுதான் நமக்கு தெரியுது.
ம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 வேனோட உள்ளே போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன்ஸ் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் இவர் மட்டும் தனியாக வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அமித்ஷாவோட பேசியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வரும்போது கர்ச்சீஃப்லாம் மூடிட்டு வந்தார் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்கெல்லாம் பார்த்தோம். ஸோ மேபி வந்து கூட இருக்கிறவங்களே வந்து எடப்பாடி அவர்களால் வந்து நம்ப முடியலையோ, கேமை வந்து மாற்றி ப்ளே பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் இபிஎஸ் இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி தான் சந்தேகம் வருது நமக்கு.
அதே தான்.
ஏன் வந்து இப்போ ஃபஸ்ட்டே போய் மீட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது ஒரு முக்கியமானது இல்லை வந்து அடுத்த கட்ட அந்த கூட்டணி ஒரு சில பற்றி பேசுனா கூட்டணி முன்னணி தலைவர் இப்போ போனால் எல்லாருமே வந்து சீனியர் மோஸ்ட் கேண்டிடேட்ஸ், ஸோ அவங்கள வச்சே பேசியிருந்துருக்கலாம்.
எதாக இருந்தாலும் அவங்கள வச்சே பேசியிருந்திருக்கலாம்.
இல்லை இல்லை நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு அவங்கள மட்டும் அனுப்பிட்டு தனியாக பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் வந்து ஒரே வந்து நம்பிக்கை இல்லையோ அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு சந்தேகமாக இருக்குது.
அவங்கள அனுப்பி வச்சதுக்கப்புறம் இது ஒரு வேளை நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறதா, இல்லை வந்து ரெண்டு கட்சியோட தலைவர்களுக்கு மட்டும் இருக்க அந்த பர்சனலான கான்வர்சேஷன்ஸ் மேபி பேசியிருப்பாங்களா?
கட்சி தலைவர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போதைக்கு ADMKல இருக்கிற ப்ரையாரிட்டியான இஷ்யூ அப்படிங்கிறதே வந்து என்னென்னா இந்த கட்சிக்குள்ளே நடக்கிற பிரச்சனை தான், பூசல்கள் தான். உட்கட்சி பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறதான் பிரச்சனையே. எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் வந்து நாட்கள் இருக்குது. எலெக்ஷன் பிளானை வந்து இவங்க 2 பேர் மட்டும் பேச போகிறது கிடையாது. ஸோ அது வந்து ஒரு கம்பைண்டான ஒரு விவாதமாக தான் இருக்க போகுது. நேற்று ப்ரையாரிட்டியான டாக் என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னா அந்த உள்கட்சி பிரச்சனை தான். உள்கட்சி பிரச்சனையை வந்து இவ்வளோ பேருக்கு முன்னாடி பேச வேண்டாம் அப்படின்னு தான் வந்து இபிஎஸ் அவர்கள் நினச்சிருந்திருக்காரு. ஸோ வந்து அதுக்கு தான் வந்து தனியாக மீட் பண்ணியிருக்காங்க 2 பேரும்.
ஆனால் ரெண்டு பேரும் தனியாக மீட் பண்ணது ஓகே. பொதுவாகவே வந்து அந்த இரண்டு அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து சந்திக்க போகிறாங்க, சந்திச்சிட்டாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கப்போ எதுக்காக எடப்பாடி வந்து வெளியில் வரப்போ வந்து அந்த கர்ச்சிப்பை வச்சு மூடிட்டு வந்ததுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, இப்போ இன்னைக்கு ஏடிஎம்கேவோட IT wing வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. கர்ச்சீஃப் வச்சு ஒரு மூஞ்சி தான் தொடச்சாரு, முகம் துடைக்கும் போது ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, வீடியோ எடுத்துட்டீங்க, இது வந்து ஒரு தப்பான நரேட்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நார்மலாக வந்து முகம் துடைக்கிறா இருந்தால் ஒன்றும் இப்படி பண்ணுவாங்க, அது எப்படி கர்ச்சீஃப் மட்டும் அந்த இடத்துல தொங்குற மாதிரி இப்படி மூஞ்சியில்? ஆனால் அப்படி தான் இருந்துச்சு ஃபோட்டோவில், நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு.
இல்லை, வெளியில் வரும்போது கிளியராக அது வீடியோவில் தெரியுது.
ஆமாம் ஆமாம், முகத்தில் வந்து கர்ச்சீஃப், ஆமாம் முகத்தில் வந்து கர்ச்சீஃப் இருந்துச்சு.
ஆக்சுவலாக பர்பஸ்ஃபுல்லாக வச்சா மாதிரின்ற மாதிரி தான் தெரியுது.
ஸோ ஆனால் அவங்க சொல்கிறது என்னென்னா, அவர் முகம் துடைக்கும் போது நீங்கள் உங்கள் வீடியோவோ ஃபோட்டோவோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு திங் என்னென்னா, இப்போ வந்து அதிமுக வந்து அமித்ஷா தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட வந்து இங்கே பாருங்க அப்படின்னு இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற ஒரு இடமா அமித்ஷா இருக்காரு. ஆனால் வந்து எனக்கு வந்து அமித்ஷாவோட தலையீடு தேவை கிடையாது அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்து இபிஎஸ்க்கு தேவைப்படுது. ஸோ வந்து அது தெரியாமல் மறைக்கிறதுக்காக வந்து அவர் ட்ரை பண்ணார், ஆனால் மாட்டிக்கிட்டார்.
அதே சமயத்தில் செங்கோட்டையன் ஆகட்டும் இல்லை இபிஎஸ் ஆகட்டும் அடுத்தடுத்து போயிட்டு அமித்ஷாவை போய் சந்திச்சிருக்காங்க. இப்போது இந்த வரிசையில் அதுக்கடுத்து ஓபிஎஸ் போய் அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லையா, அவர் அமித்ஷா இப்போ கடைசியில் திருநெல்வேலிக்கு வந்த போதும் அவ்வளவு உங்களை சந்திக்கிறதுக்கு பாக்கியம்லாம் வந்து எழுதி டைம் கேட்டார், அப்பயே கொடுக்கல. இப்போ இங்கேருந்து போனால் மட்டும் கொடுப்பாரு. ஒன்ஸ் என்னென்னா, அமித்ஷாவோ பிஜேபியில் ஜேபி நட்டா யாரோ அவங்களுக்கு அது மூலமாக ஏதாவது ஒரு ஆதாயம் இருந்தால் மட்டும்தான் அதை செய்வாங்க. இப்போ செங்கோட்டையன் சந்திக்கிறாருன்னா அது மூலமாக பாஜகவுக்கு ஆதாயம் இருக்குது, சரிங்களா? அது பின்னாடி தெரிய வரும் என்ன ஆதாயம், நம்ம என்ன மீன் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஓபிஎஸ் சந்திக்கிறதுல எந்த லாபமும் இல்லைன்னா அவங்க முன்னாடியே முடிவு எடுத்துட்டாங்க. இல்லைன்னா அவங்க என்றைக்கோ சந்திச்சிருக்கலாமே. ஸோ வந்து ஓபிஎஸ் போனாலுமே சென்னையில் டெல்லியில் போய் போனாலுமே அமித்ஷா வந்து சந்திக்கிறதுக்கு டைம் ஒதுக்குவாரா அப்படிங்கிறது வந்து சந்தேகம்தான்.
டெல்லியிலேருந்து பார்க்குறப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆளாக தெரியலனா கூட இங்கே தமிழ்நாட்டில் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து ஓபிஎஸ் ஆகட்டும் இல்லை டிடிவி தினகரன் ஆகட்டும் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து ஒன்றா செயல்படுவோம் அப்படின்றது தான் அவரோட கோரிக்கையாக இருக்குது. அப்படின்றப்போ சென்ட்ரல் சொல்கிறத கேட்டுட்டு ஓபிஎஸ்ஸை வந்து தட்டி விட்டுருவாங்களா, இல்லை தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக இருக்க இவரோட பேச்சை கேட்டு மேபி எதனா ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா ஒன்று சேர்க்கறதுக்கு?
இல்லை இல்லை, இப்போது ஓபிஎஸ் நீங்கள் எதில் சேர்ப்பீங்க? நயினார் நாகேந்திரன் சேர்க்கணும்னு சொல்கிறாருல, எதில் சேர்ப்பீங்க? பிஜேபியிலையா? ஓபிஎஸ் எதில் சேர்ப்பீங்க?
அதிமுகலே தான்.
அவர் தான் சேர்க்க மாட்டேங்கிறாரே.
அதான் அதுக்காக வந்து நயினார் நாகேந்திரன் போயிட்டு ஓபிஎஸ்க்காக பேசுவாரா எடப்பாடியார்கிட்ட?
அவர் தெள்ள தெளிவாக சொல்கிறாரு, நான் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்களையும் சொல்கிறார், டிடிவி அவர்களையும் சொல்கிறார். நயினார் நாகேந்திரன் பொறுத்த வரைக்கும் என்ன கன்சர்னாக இருக்கலாம் அப்படின்னா, எதிர்த்து போட்டியிட போடுவது வந்து திமுக, இந்தியா கூட்டணி, அதுவும் தமிழ்நாட்டில் பயங்கர ஸ்ட்ராங்.
காங்கிரஸ், டிஎம்கே வலுவான கட்சிகளை வந்து நிறுத்துகிறாங்க. ஆல்ரெடி வந்து ரூலிங் பார்ட்டி வேறு. ஸோ இப்படி ஒரு ஜைஜாண்டிக்கான பார்ட்டியை எதிர்த்து நம்ம போட்டி போடும்போது இங்கேயே பிரச்சனை 1000 பிரச்சனை இருக்கும்போது வந்து இவங்களை எல்லாரையும் அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லாக இறங்க முடியாது பொலிட்டிக்கல் இதில் அப்படிங்கிறதா வந்து நயினாரோட பார்வையாக இருக்கலாம். ஸோ வந்து அந்த அந்த உள்ளே இருக்கிற பிரச்சனைகளை களைஞ்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தீவிரமாக வந்து இந்த பொலிட்டிக்கல் அந்த எலெக்ஷன் வந்து முன்னெடுக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கலாம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் தெரியுது.
ஆனால் இப்போது அதிமுக வந்து பாஜக தான் இயக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறப்போ அமித்ஷா வந்து நீங்கள் இல்லை ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் அரசியலுக்காக வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக நீங்கள் வந்து அவரை வந்து ஒன்றா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னார்னா அதை இபிஎஸ் ஏற்றுப்பாரா?
ஏற்றுக்க மாட்டார்.
இதனால் கூட்டணிக்குள்ளே அடுத்து பிரச்சனை வராதா?
அதாவது என்னென்னா, முதல்ல தனக்கே அது வந்து வெடிய வைக்கிற மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னா அவருக்கு அப்புறம் அப்படி கூட்டணி இருந்தா என்ன இல்லாட்டி என்ன?
ஆனால் அவர் ஒரு ஸ்ட்ராங்கான டெல்லியில் இருக்க ஒரு பவர்ஃபுல் லீடர். அதுவும் இல்லாமல் அவர் தான் வந்து கண்ட்ரோலே பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்போ அவர் சொன்னால் கேட்டு தானே ஆகணும் இவங்க.
இப்போது பவர்ஃபுல் லீடராக வந்து இப்போ 14 வருஷம் இருக்காரா? 2014 இருந்தாரா? தமிழ்நாட்டில் ஏன் ஜெயிக்க முடியல?
ம்.
உங்கள் பவர் டெல்லியிலங்க, தமிழ்நாட்டில் இங்கே முடியாதுங்க. ஈவன் தோ இங்கே வந்து அதிமுக வந்து பலவீனம் அடைஞ்சிருந்தா கூட அதிமுகவுக்கு நீங்கள் ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அதிமுகவுக்கு நீங்கள் ஒரு வாய்ஸ் இருக்குது. காலங்காலமாக இங்கே அரசியல் நின்று ஜெயிச்சவங்க. நீங்கள் வந்து டெல்லியில் இருந்துன்னா கண்ட்ரோல் பண்ணலாம். தமிழ்நாட்டு அரசியலை வந்து நீங்கள் இந்த களத்தில் நின்று உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் வந்து அரசியல் ரீதியாக வந்து தேர்தலுக்காக வந்து அவங்க போய் சந்திக்கலை, கட்சிக்காக தான் போய் அதிமுக தலைவர்கள் போய் சந்திக்கிறாங்க. தேர்தலை எப்படி சந்திக்கிறதுன்னு அதிமுகவுக்கு தெரியும். சில தொகுதிகள் வந்து அதிமுக தேனிப்பட்டி, தேனி, ஆண்டிப்பட்டி இந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து ரெட்டலைக்கு எப்படினாலும் ஓட்டு விழுவும். அந்த மாதிரி தொகுதிகள்லாம் வந்து இந்நேரம் வரைக்கும் இருக்குது. பாஜக அப்படி ஒரு தொகுதிகள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. கட்சியை விரிசல்களை சரிப்படுத்துறதுக்கு மத்திய அரசோட உதவி தேடி தான் போகிறாங்களே தவிர எலெக்ஷனில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்து பாஜகவை நம்பி இருக்கணுங்கிற அவசியம் அதிமுகவுக்கு கிடையாது. எந்த காலத்துலையுமே இருந்தது கிடையாது. உட்கட்சி பிரச்சனையை சமாளிக்கணும். ஏன்னா அதை வந்து சமாளிக்கிறதுக்கு அந்த ஒரு ஹைரார்கி பொசிஷன் இருக்குல்ல. இப்போ இபிஎஸ் வந்து சொன்னார் அப்படின்னா இபிஎஸ்க்கே சீனியர் வந்து செங்கோட்டையன்.
ம்.
இந்த ஹைரார்கி தான் பிரச்சனையாக இருக்காங்க. இந்த எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ஸ் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்போ முன்னாடி ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க சொன்னால் அவங்க கேட்டாங்க. இந்த ஹைரார்கியில் டாப் ஆர்டரில் அவங்க இருந்தாங்க. இந்த டாப் ஆர்டர் யாரை வைக்கிறதுங்க தான் இங்கே பிரச்சனை இருக்குது. இப்போ இபிஎஸ் அவங்க இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கே நான் சீனியர்னு வந்து செங்கோட்டையன் ஒரு வாய்ஸ் வைக்கிறார், என் கோரிக்கையை முன்னேற்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த குழப்பங்களை தேர்க்கத்தான் வந்து பாஜக தேவைப்படுதே தவிர எலெக்ஷனை வந்து இது பண்ணுறதுக்காக கிடையாது.
இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு சுமார் ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்குது. அப்படி இருக்கப்போ அதுக்குள்ளே இந்த கூட்டணிக்குள்ளே எதனா குளறுபடிகளோ இல்லை எதனா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம், இப்போ இருக்கிற நிலைமையில வந்து ஜனவரியில் வந்து பிரேக் டவுன் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தான் வந்து வெளியில் வருது. ஏன் அப்படின்னா செங்கோட்டையனோட அடுத்த முடிவு என்ன அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி இந்த அதிமுகவிலேருந்து விலக்கப்பட்டவர்கள்லாம் ஒரு அணியாக சேர்றாங்க அப்படின்னா இந்த ரெண்டு அதிமுக அணிகளில் வந்து எது ஸ்ட்ராங்கானது அப்படிங்கிறது வந்து எலெக்ஷனில் தான் தெரியும். ஸோ இது வந்து ஒரு அமிலச்சோதனை மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இதை இந்த ரெண்டு அணியெல்லாம் வந்து அமித்ஷா பிக் பண்ண போகிறது யாரை? இப்போ ஆல்ரெடி வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து 2014 2024 போட்டிட்டாங்க. ஸோ எலெக்ஷன் ரிசல்ட் என்னவா வந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். ஸோ பிஜேபி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு லாபம் இல்லாமல் வந்து ஒரு இதை வந்து பிக் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒன்று, இப்போ இவங்களெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், இபிஎஸ் வந்து சேர்த்துக்க மாட்டார். ஸோ கூட்டணி உடையும். சரிங்களா? சேர்த்துக்கிட்டாலும் உடையும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் வரப்போகிற காலங்கள் வந்து ADMKக்கு வந்து ரிஸ்க்கான காலங்கள் தான். பொறுத்து வந்து பார்ப்போம்.
அதிமுகவில் அடுத்தடுத்து நிறைய திருப்பங்கள் வந்துட்டு இருக்கு. போக போக வந்து அரசியல் சூழல், அதிமுக கட்சி எப்படி கூட்டணியோட தொடங்க போகுதா, இல்லை எதனா விரிசல் ஏற்பட போகுதா, என்ன மாதிரியான நிலவரம் அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மற்றும் ஒரு பேசும் பொருள் நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.